சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல இதுவரைக்கும் பன்னிரண்டு ராசிகளுக்குமான வைகாசி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். இனி வரக்கூடிய பதிவுகள்ல பன்னிரண்டு ராசிகளுக்குமான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய காற்று ராசியான துலா ராசிக்கு இந்த ஜூன் மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தியும், இந்த ஜூன் மாதத்துல எந்தெந்த தேதிகள் துலா ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும், எந்தெந்த தேதிகள் ரொம்பவே அளவுக்கு அதிகமான விரைய செலவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறத பத்தியும் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால துளாராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோவை பார்த்துட்டு ஜோசியக்காரன் சொல்றது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, பாதி கூட நடக்க மாட்டேங்குது, நம்ம வாழ்க்கையிலலாம் ஒரு நாளும் விடிவு காலமே வராது அப்படின்னு தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க. எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, நீங்க வீடியோவை முழுசா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை செஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். அதனால தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய துளாராசிக்காரங்க அவங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. துலாம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில அதிக அளவிலான ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க வாழ்க்கையில சந்தோஷமோ நிம்மதியோ நாலு நாளைக்கு மேல இருக்கவே இருக்காது. நான்கு நாட்களுக்கு அப்புறமா ஓரமா உட்கார்ந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பழைய காலத்தை நினைச்சு ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பா இவங்க டெம்பரவரி ஒர்க்கர்ஸா இருக்காங்க அப்படின்னா நாலு நாளைக்கு தான் இவங்களுக்கு வேலை இருக்கும். அஞ்சாவது நாள் இவங்களுக்கு வேலை இருக்காது. வேற வேலை தேட வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு வேற ஒரு வேலைக்கு இவங்க போனாலும் அந்த வேலையும் நாலு நாளைக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறமா வேற வேலை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு கட்டாயமா இருக்கும். இதுவே ஏதாவது கம்பெனில வேலை பார்க்குற துளாராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாலு நாளைக்கு நிம்மதியா வேலை பார்ப்பாங்க, சந்தோஷமா வேலை பார்ப்பாங்க, ஆத்மார்த்தமா வேலை பார்ப்பாங்க, செய்யற வேலையை ரசிச்சு செய்வாங்க. ஆனா அஞ்சாவது நாளே வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். மேலதிகாரிகள் கூட ஒரு சில மனக்கசப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அப்படி இல்லைன்னா கூட வேலை பார்க்கறவங்க கூட பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இதனால வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆசையே இல்லாம வேலைக்கு போவாங்க. வேலை பார்க்குற இடத்துல நிறைய மன அழுத்தங்களையும் சந்திப்பாங்க. அதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய துளாராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சரியா நாலு நாளைக்கு சிறப்பான வியாபாரம் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க கைகள்ல பணப்புழக்கம் ரொம்பவே சிறப்பான முறையில இருக்கும். ஆனா அஞ்சாவது நாளே பெரிய அளவுல பண தட்டுப்பாடு அப்படிங்கிறத சந்திப்பாங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறத சந்திப்பாங்க. தொழில பெரிய அளவு வீழ்ச்சிகள் அப்படிங்கிறத சந்திப்பாங்க. இந்த தொழிலே வேண்டாம், விட்டுட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய மன அழுத்தத்தையும் சொந்த தொழில சந்திப்பாங்க. அதாவது ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா துளாராசிக்காரங்களோட வாழ்க்கையில நிரந்தரமான மகிழ்ச்சி அப்படிங்கிறது எப்பவுமே கிடைக்காது. ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னா ரெண்டு நாள் கஷ்டப்படுவாங்க, ரெண்டு நாள் கவலைப்படுவாங்க. என்னடா இந்த வாழ்க்கை, எதுக்குடா இந்த வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய மன அழுத்தங்களையும் சந்திப்பாங்க.
குறிப்பா ராசி கட்டத்துல இருக்கிற மத்த ராசிகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகபட்சம் ஏழு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, அதுவும் இல்லைன்னா ஒரு மூணு வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனா துளாராசிக்காரங்களோட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க பிறந்ததுல இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு காலகட்டத்துல இவங்களுக்கு தொடர்ச்சியா வீழ்ச்சிகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும். எப்படியாவது ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு இவங்க வாழ்க்கையில ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு அடி பின்னாடி வழுக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். இதனால பெரும்பாலான துளாராசிக்காரங்க இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வருவாங்க. இவங்களை சுத்தி இருக்கிறவங்க மகிழ்ச்சியா இருக்கிறத பார்த்து இவங்க சந்தோஷப்படுவாங்களே ஒழிய இவங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சியும் இல்லாம நிம்மதியும் இல்லாம பெரிய அளவுல முன்னேற்றமும் இல்லாம ஒரு மந்தமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா துளாராசிக்காரங்களோட வாழ்க்கையில துரதிர்ஷ்டம் பாய போட்டு படுத்து கிடக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஒரு வேதனையான வாழ்க்கைய பெரும்பாலான துளாராசிக்காரங்க இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு வராங்க. இப்படி ஒரு சூழல்ல இந்த ஜூன் மாதத்தோட கிரக நிலைகளாவது துளாராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருமா, முன்னேற்றத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த ஜூன் மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது துளாராசிக்காரங்க ரொம்பவே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா பணம் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பம் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் சரி, துளாராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமா இந்த ஜூன் மாதம் இருக்க போகுது. எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா இந்த ஜூன் மாசத்துல உங்க ராசிக்கு எட்டாவது வீடான அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ரிஷபராசியில குரு, புதன், சூரியன், சுக்கிரன் அப்படின்னு நான்கு கிரகங்கள் ஒன்னா சேர்ந்து சஞ்சாரம் பண்றாங்க. அஷ்டமஸ்தானத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னாலே அந்த கிரகம் காரிய தடைகளை கண்டிப்பா ஏற்படுத்தும், உடல் ஆரோக்கியத்துல தவிர்க்க முடியாத பாதிப்புகளை ஏற்படுத்தும், ஒரு சில நேரங்கள்ல வாகன விபத்துக்களையும் ஏற்படுத்தும். அப்படி இருக்கும்போது இந்த ஜூன் மாதத்துல நான்கு கிரகங்கள் உங்களோட அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணுது. இந்த அமைப்பு கண்டிப்பா உங்களுக்கு மனசளவுல பெரிய அளவிலான பாதிப்புகள் அப்படிங்கறத ஏற்படுத்தும், தொழில வீழ்ச்சிகளை ஏற்படுத்தும், உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவிலான பின்னடைவுகளை ஏற்படுத்தும். ஒரு சில நேரங்கள்ல நீங்க விபத்துகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த கிரக அமைப்பு ஏற்படுத்தி விட்டுரும். இதனால துளாராசிக்காரங்க இந்த ஜூன் மாதத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க, உடல் ஆரோக்கியத்துல அதிகபட்ச கவனத்தை செலுத்துங்க. ஏற்கனவே நீங்க உடல் ஆரோக்கிய பாதிப்புகளை சந்திச்சு அவதிப்பட்டுட்டு வரீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதத்துல அந்த பாதிப்புகள் ரெண்டு மடங்கா அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையா இருங்க. வாகனத்துல பயணம் செய்றீங்க அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் இரவு நேர வாகன பயணங்களை முழுமையா தவிர்த்துக்கோங்க. அதே போல அஷ்டமஸ்தானத்துல நான்கு கிரகங்கள் ஒன்னா இருக்கிறது உங்களோட குடும்ப வாழ்க்கையிலையும் கண்டிப்பா பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குறிப்பா உங்க வாழ்க்கை துணை உங்க பேச்சுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்க, உங்களை எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க, குத்தம் சொல்லியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் சரியான புரிதல் இல்லாம போகும், அடிக்கடி சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த கிரக அமைப்பு கண்டிப்பா பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதனால துளாராசிக்காரங்க எந்த காரணத்தை கொண்டும் உங்க வாழ்க்கை துணை கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை வளர்த்துக்காதீங்க. அவங்க உங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு நீங்க அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போங்க, நிதானமா இருங்க, கோபப்படாதீங்க, வார்த்தைகளை விடாதீங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமா எந்த ஒரு சூழல்லையும் உங்க வாழ்க்கை துணையை வெளி ஆட்கள்கிட்ட விட்டு கொடுத்து பேசிடாதீங்க.
அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யற துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல பெரிய அளவுல பண நெருக்கடி அப்படிங்கிறது இருக்காது. ஆனாலும் தொழில் சம்பந்தமா நிறைய மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது இருக்கும், மன அழுத்தங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களோட தொழில் எதிரிகள் உங்களுக்கு நிறைய நெருக்கடிகளை கொடுப்பாங்க. நீங்க நிம்மதியா தொழில் செய்ய முடியாத அளவுக்கு அவங்க பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால தொழிலையும் இந்த ஜூன் மாசத்துல உங்களுக்கு பெரிய அளவுல நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்காது. நெருக்கடிகளுக்கு மத்தியிலேயே தொழில் செய்ய வேண்டிய ஒரு சூழல் தான் இந்த ஜூன் மாதத்திலையும் இருக்க போகுது. அடுத்ததா படிக்கிற மாணவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜூன் மாதத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலயுமே ஒரு முட்டுக்கட்டை அப்படிங்கிறது விழுந்துகிட்டே இருக்கும். சரியான படிப்பை உங்களால தேர்ந்தெடுக்க முடியாது, சரியான காலேஜை தேர்ந்தெடுக்க முடியாது, சரியான யூனிவர்சிட்டியை உங்களால தேர்ந்தெடுக்க முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு படிப்பை நீங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு இடத்துல தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். இதனால இந்த ஜூன் மாதத்துல மாணவர்கள் உங்களுக்கான வாய்ப்புகளை ரொம்ப கவனமா தேர்ந்தெடுங்க, நிதானமா தேர்ந்தெடுங்க, எதுலையுமே அவசரப்படாதீங்க. படிப்பு சம்பந்தமா யாருக்கிட்டையும் பணத்தை கொடுத்தும் ஏமாந்து போயிடாதீங்க. அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற துளாராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த ஜூன் மாதத்துல தொடர்ச்சியா நெருக்கடிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். வேலை செய்யற இடங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சில துளாராசிக்காரங்க வேலை இழப்புகளை சந்திப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் வேலை பார்க்கிற இடத்துல நிம்மதி இல்லாம வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா நீங்க வேலை செய்யற இடத்துல சின்ன சின்ன விபத்துக்களை சந்திக்கிறதுக்கும் ரத்த காயங்களை சந்திக்கிறதுக்கும் இந்த ஜூன் மாதத்துல அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இதனால துளாராசிக்காரங்க வேலை செய்யற இடங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. கூர்மையான பொருட்களை கையாளும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உங்க மேல் அதிகாரிகள் கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை வளர்த்துக்காதீங்க. உங்க கூட வேலை பார்க்கறவங்களை எந்த காரணத்தை கொண்டும் இந்த ஜூன் மாசத்துல நம்பவே நம்பாதீங்க. அதே போல இந்த ஜூன் மாதத்துல உங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கிறதுக்கோ அல்லது பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. ஒருவேளை இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைகளுக்கு போகணும் அப்படிங்கிற ஐடியாவோட நீங்க இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த ஜூன் மாதத்துல அதற்கான முயற்சிகள் எதையுமே எடுக்காதீங்க. ஏன்னா இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகமுமே உங்களுக்கு சாதகமான அம்சத்துல இல்ல. இதனால துளாராசிக்காரங்க இந்த ஜூன் மாதத்துல எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் இறங்காதீங்க. புதிய விஷயங்கள் எதுலையும் பணத்தை முதலீடு செய்யாதீங்க. குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அல்லது உத்தியோகமாவே இருந்தாலும் சரி, நீங்களா எந்த ஒரு பிரச்சனையையும் உருவாக்கி விட்டுறாதீங்க. அடுத்ததா துளாராசியில பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் உங்களுக்கும் நிறைய மனக்கசப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாவே இருக்க போகுது. நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில இருக்க போகுது. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் தொடர்ச்சியான மனஸ்தாபங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சில துளாராசி பெண்கள் உடல் ஆரோக்கியத்திலையும் பெரிய அளவிலான பாதிப்புகளை சந்திக்கிறதுக்கு இந்த ஜூன் மாதத்துல அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த ஜூன் மாதம் துளாராசிக்காரங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய வேகத்தடையா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.